சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன நடந்து போச்சுன்னு இப்படி நீ ஓன உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? இந்தா அழுகிறத நிப்பாட்டிட்டு முதல்ல இந்த ஜூஸை குடி.
யாருக்கு வேணும் உங்க ஜூஸ்? ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடுங்க.
ஏன் சின்ன பொண்ணு ஏன் மேல கோவப்படுற?
கோவப்படாம பின்ன கொஞ்சம் சொல்றீங்களா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு மரியாதை இங்கிருந்து போயிடுங்க. உங்க முகத்தை பார்க்கவும் பிடிக்கல, பேசவும் பிடிக்கல.
டாக்டர் அப்படி சொன்னதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? எனக்கும் தான் வருத்தம் இருக்கு. நம்ம குழந்தைக்கு இப்படி ஆயிப்போச்சு என்ன ஏதுன்னு. நானும் எவ்வளவோ ஆசையோட கனவோட இருந்தேன். அதெல்லாம் கனைஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது எவ்வளவு வருத்தமா இருக்கு. அதுக்குன்னு ஏன் இப்படி ஏன் மேல கோவப்படுற?
முட்டை போடுற கோழிக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். வெளியே உங்க அம்மா உட்காந்துக்கிட்டு அந்த பேச்சு பேசிட்டு நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க.
எங்க அம்மா என்ன இன்னைக்கு நேத்து அவ பேசிட்டு இருக்காங்க, எப்பவும் ஒரே மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதுல பெருசா எடுத்துக்காத.
என்னது, அவங்க பேசுறதுல பெருசா எடுத்துக்க கூடாதா? ஓஹோ, இந்த வீட்டுக்கு வர வேண்டிய வாரிசு அவங்க பேர பிள்ளை என்னாலதான் வராம போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதை நான் பெருசா எடுத்துக்க கூடாது. எனக்கு குழந்தையே பிறக்காது, காலத்துக்கு நான் மலடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நான் பெருசா எடுத்துக்க கூடாது. அவங்க என்ன பேசினாலும் காது குத்து நான் வாங்கிக்க கூடாது, அப்படித்தானே? இது நாள் வரைக்கும் வராத குழந்தைக்கு இதய துடிப்பு இதுக்கப்புறம் எப்படி வந்துரும்னு சொல்லி கேக்குறாங்க. அது உங்களுக்கு பெருசா தெரியல. உங்க அம்மா பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு என்னத்தையாச்சும் பாட்டு பாடிக்கிட்டு பேசிட்டு கிடப்பாங்க. ஆனா நான் எதையுமே பெருசா எடுத்துக்க கூடாது. நீங்களும் எதையுமே பேச மாட்டீங்க. ஏமா சின்ன பொண்ணு இப்படி பேசுறீங்கன்னு ஒரு வார்த்தையாவது கேட்டீங்களா? சொல்லுங்க பாப்பா.
சின்ன பொண்ணு, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நானே நம்ம குழந்தைக்கு இதய துடிப்பு வரலையேன்னு வேதனைப்பட்டுட்டு கிடக்க. நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ஒரு நிமிஷம் எனக்கே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பேசுறதுக்கு வார்த்தையே இல்லாம வாய் அடிச்சு போய் உக்காந்து கிடந்தேன். அப்படி இருக்கும்போது அவங்க பேசுனது எதுவுமே நான் கவனிக்கல.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். நீங்க தான் வாயை அடிச்சு போய் உட்காந்து கிடந்தீங்களே. நீங்க தான் எதுவுமே பேசாம வாயை மூடிட்டு இருந்தீங்க. அதனாலதான் உங்க அம்மா அவங்க இஷ்டப்படி பேசிட்டு கிடந்தாங்க. நீங்களும் பேசல, உங்க அப்பாவும் பேசல. நீங்க பேசியிருந்தா உங்க அம்மா பேசியிருப்பாங்களா? வாயை மூடிக்கிட்டு போயிருப்பாங்க. இங்க பாருங்க, புருஷங்காரன் பேச வேண்டிய இடத்துல பேசலன்னா பொண்டாட்டிக்கு வாயாடின்ற பட்டம் தான் கிடைக்கும். உங்க அம்மா அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமே பேசிட்டு இருக்காங்க. என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு இதய துடிப்பே கடைசி வரைக்கும் வராது, எனக்கு குழந்தைய பெத்துக்கிற தகுதி இல்லை, நான் மலடியா தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடக்காங்க. ஆனா நீங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கீங்க. நீங்களும் எதுவும் பேசல, உங்க அப்பாவும் எதுவும் பேசல. ஒரு வார்த்தையாவது ஏன் இப்படி பேசுற நீங்க கேட்டீங்களா?
மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்க. நீ குழந்தைக்கு அம்மானா நான் குழந்தைக்கு அப்பா. உனக்கு இருக்கிற அதே வேதனை எனக்கும் இருக்காதா?
ஆமா, அப்பா சப்பான்னு சொல்லிட்டு மரியாதை இங்கிருந்து போயிடுங்க. ஆத்திரம் ஆத்திரமா வருது.
இப்ப எதுக்கு வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி கத்திட்டு கிடக்க?
ஐயோ சாரி சின்ன பொண்ணு, நீங்க பேசிட்டு இருக்கும்போது நான் உள்ளார வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, நான் போயிட்டு அப்புறமாட்டிக்கு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா. அந்த மனசு இங்கிருந்து போனதே நிம்மதி. இருந்திருந்தா இன்னும் பேசி பேசி சண்டை தான் பெருசாயிருக்கும்.
சின்ன பொண்ணு, இப்போ எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த பாரு, 1000 பேர் 1000 பேசிட்டோம், ஆனா எல்லாத்துக்கும் மேல ஆண்டவன் ஒருத்தர் இருக்கால, அப்புறம் ஏன் கோவப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு கிடக்கீங்க? சண்டை போடுறத முதல்ல நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரும் சமாதானமா இருங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டைனா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா சண்டைன்னா என்னன்னு தெரியும்ல. நீங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகலாம்ல.
எப்படி சமாதானமா போக சொல்ற? பார்த்தல அவங்க அம்மா பேச பேச இந்த மனுஷன் எதுவும் பேசாம அமைதியா கிடந்தாரு. அது நினைச்சாதான் ஆத்திர ஆத்திரமா வருது. அவங்க ச்சே பொம்பளையா 3 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு 3 வருஷம் கழிச்சு தானே புள்ள பிறந்துச்சு. அப்படி இருக்கையில என்னைய பார்த்து என்னெல்லாம் பேசுறாங்க பாரு. என்னைய இந்த வீட்டு மருமகளை நடத்தலனாலும் பரவாயில்ல, ஒரு சக மனுஷியாவது பார்க்கலாம்ல. ஆனா மாமியார் கேள்விக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கவும் தெரியாது, மரியாதையே பேசவும் தெரியாது. ஒரு சில நேரம் எனக்கு வர கோவத்துக்கு அந்த மாமியார் கேள்வி மண்டை மேல அம்மிக்கல்ல போட்டு ஒரே அடியா அப்படியே கதையை முடிச்சிடலான்னு நினைப்பேன். ஆனா பாவம் என் மாமனார் அந்த மனுஷனுக்காகத்தையே அமைதியா விட்டுருந்தேன்.
உன் மாமியார் கதையை அப்பயே முடிச்சிருந்தா இப்ப நீ மனசை வருத்தப்பட்டிருக்க மாட்டே. இந்தா 10 வருஷம் ஆனாலும் பிள்ளை பேசிருந்தாலும் யாரும் உன்னைய பார்த்து கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா உன் மாமியார் உன்னைய பார்க்கும் போதெல்லாம் இந்த கேள்வி தான் கேட்குது.
என்னடி பண்றது? ச்சே, எல்லாம் ஏன் தலையேத்து. பொண்ணா பிறந்தாலே எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டு போறதுன்னு தெரியல. பிள்ளையே பிறக்காம இருக்கேன்னு நினைச்சு வருத்தப்பட்டு கிடந்தேன். இப்போ எங்களுக்குன்னு ஒண்ணு வந்தோம், கடைசியில அதுக்கு ஒரு ஹார்ட் பீட் வரலையேடி. அது நினைச்சது ரொம்ப வருத்தமா இருக்கு.
வருத்தப்படாத சின்ன பொண்ணு, அதான் ஒரு 5 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பா வந்துரும். உன் அத்தைக்காரியை விடு, அவங்க அப்படிங்க பைத்தியக்காரி, அவங்க பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்காத. எத்தனையோ பேருக்கு 2 மாசம் கழிச்சு கூட குழந்தைக்கு இதய துடிப்பு வந்திருக்குமா, நான் வந்து கேள்விப்பட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்றேன், முதல்ல இப்படி அழுகிறது நிப்பாட்டு. எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோட இருக்கணும் சின்ன பொண்ணு. இந்த பாரு, நீ முன்ன மாதிரில இல்லை, இப்ப ரொம்பவே மாறிட்ட. சின்ன பொண்ணுன்னு சொன்னாலே சிரிப்புதியா, ஆனா இப்போ உன்னை பார்த்தாலே எல்லாருக்கும் வெறுப்பு தான் வருது. எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க? துரு துருன்னு ஓடி ஆடி அழுகி திரிஞ்சுக்கிட்டு எப்படி எல்லாம் இருந்த நீ இப்போ அப்படியே மாறிட்டே சின்ன பொண்ணு. நீ நீயா மாறணும் சின்ன பொண்ணு, அதுதான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. சின்ன பொண்ணுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாலாம் இருந்தா எதுக்கு எடுத்தாலும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அமைதியா இருக்கணும், அடக்க ஒடுக்கமா இருக்கணும், தைரியமா இருக்கணும், குடும்பத்தை நல்லபடியா நடத்தணும், எல்லாத்துக்குமே நீ தானே சின்ன பொண்ணு. ஆனா இப்ப என்னடானா உன் கையிலேயே எதுவுமே எடுக்க முடியாத அளவுக்கு அழுதுகிட்டு உட்காந்துருக்கியே.
பொண்ணுங்களோட வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரியா இருக்காது. நம்ம எப்படி பிறந்தோமோ அதே மாதிரியா இப்ப இருக்கோம் சொல்லு பார்ப்போம். ஆளு அடையாளம் முகம் நட பாவனை எல்லாம் மாறி போயிருக்குல்ல, அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையே மாறி போச்சு. என்ன பண்றது? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த சின்ன பொண்ணே வேற. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வர கஷ்டத்தை பார்த்து மனசெல்லாம் உடஞ்சு போச்சு.
நீ நினைச்சினா கண்டிப்பா நீ நீயா இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும், அடுத்தவங்க முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு முதல்ல நீ இப்படி அழுவக்கூடாது.
நான் செஞ்ச பாவமா என்னமோ தெரியல, இப்படி என்னைய மாமியார் போட்டு பாடா படுத்துது. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடையில வர கஸ்டமர் எல்லாம் கெட்டு போன பொருளெல்லாம் ஏமாத்தி வித்துட்டு கிடந்து, அதனாலதான் இப்படி கேள்வி கேட்டு என்னை கொலையா கொல்ற அளவுக்கு ஒரு மாமியார் கிடைச்சிருக்காங்க போல.
அடிப்பொடி பைத்தியக்காரி, இந்த காலத்துல நல்லது பண்றவங்க நல்லா இருந்ததா சரித்திரமே இல்ல. அவங்களுக்கு நல்லதும் நடக்காது. கெட்டது பண்றவங்க தான் கோடீஸ்வரரா கிடைக்காத, நல்லாவும் கிடைக்காது. அப்படி பார்த்தா நீ நல்லது பண்ண, அதனால தான் உன் மாமியார்கிட்ட இப்படி கஷ்டப்பட்டு கிடக்க. நீ கெட்டது பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு நீ நல்லா தானே இருந்திருக்கணும்.
என்ன மோடி, எனக்கு என்னமே தெரியல, மனசே சரியில்லை. எப்படா 5 நாள் போகுமான்னு இருக்கு. அதுக்குள்ளார பாப்பாக்கு எப்படியாச்சும் இதய துடிப்பு வந்துடும். அதுதான் நான் அந்த ஆண்டவன் கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். இந்த 5 நாள் 5 மாசம் போல இருக்கு, எப்போதா போவோன்னு தெரியல.
முதல்ல இப்படி அழுகிய நிப்பாட்டு சின்ன பொண்ணு. நாம எதிர்மதியா நினைச்சோம்னா அதுதான் நடக்கும். நல்லதே நினைச்சோம்னா கண்டிப்பா நல்லதே நடக்கும். எண்ணம் போல வாழ்க்கை, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்னது இது? ஆச்சி குரல் மாதிரில கேக்கு.
சின்ன பொண்ணு, ஏடி சின்ன பொண்ணு,
சம்மதியம்மா.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எங்க இருக்கா? என்னாச்சு அவளுக்கு? வந்துட்டான் மகாராணியை வளர்த்த மகாராசி. என்கிட்ட வாங்கி கட்டுறதுக்குன்னே பஸ் ஏறி வந்திருக்கா போல. இவள கமனி, எப்பயாச்சும் சின்ன பொண்ணுக்கு என்னாச்சு? அவ எங்க இருக்கா? போன போட்டு ஓனாள் தான். என்னாச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே தெரியல. நீங்க பத்திரி போச்சு பாத்து கொடுங்க. அந்த பஸ் பிடிச்சி உடனே ஓடி வந்துட்டு அவளுக்கு முதல்ல கூப்பிடுங்க. என்னாச்சு அவளுக்கு? என்ன ஆச்சா? இனி மட்டும் எதுவும் ஆக போறதில்ல. ஏதாச்சும் இருந்தா தானே ஏதாச்சும் ஆகும். எதுவும் நடக்க போறதில்ல.
எடி, வாய் மூடிட்டு அமைதியா இருடி.
என்ன எதுக்கு வாயை மூடிட்டு எதுக்கு சொல்றீங்க? இந்த வீட்டுக்கு வாரிசு வர போறதுல ஆகி போச்சு. இப்ப நான் வாயை மூடினா மட்டும் வாரிசு வந்து போறதா என்ன? என்ன சம்பந்தமா என்ன சொல்றீங்க? நான் என்ன சொல்றேன்? எப்படி எப்படி அன்னைக்கு என்னென்ன பேச்சு பேசுனீங்கோ? என் பேத்தி மாச்சு மாயிட்டா இந்த வீட்டுக்கு வாரிசு வரும்போது அப்படி இப்படின்னு வாய் ஆடிட்டு போனவளா? இப்போ உன் பேத்தி வயித்துல இருக்கிற குழந்தை வளரவே இல்லைன்னு டாக்டர் சொல்லிவிட்டாங்க. இனி அந்த வீட்டுக்கு வாரிசுன்னு ஒண்ணு வரவே போறதில்ல. உன் பேத்திக்கு இந்த ஜென்மத்துல பிள்ளைய போறக்க போறதில்ல ஆகி போச்சு. சம்மதியம்மா என்ன சொல்றீங்க? ஒரு குழந்தைய கூட பெத்து குடிக்க முடியாதவள இந்த வீட்டுக்கு மருமகளை அமுச்சு விட்டுட்டீங்க. என் மவன் தலையில கட்டி வச்சிட்டீங்க. சந்தோஷம் தானே? என் மவன் வாழ்க்கைய நாசம் பண்ணி விட்டீங்களே.
ஆச்சி
சின்ன பொண்ணு, என்னடி என்னடி நடந்துச்சு? போன போன ஓன அழுத்தி அவட்ட எனக்கு மனசே தாங்கல பாத்துக்க. அந்த ஓடி வந்துட்டு இங்க வந்த உன் மாமியார் என்னென்னமோ சொல்றாங்கட்டி. என்னடி ஆச்சு சொல்லுட்டி வாயை திறந்து.
நான் என்னன்னு சொல்றது ஆச்சி? குழந்தைக்கு இதய துடிப்பு வந்திருக்காரு இன்னைக்கு வந்து பார்க்க சொன்னாங்க. போய் பார்த்ததுல குழந்தைக்கு இன்னும் இதய துடிப்பே வரலையா. 5 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. அப்பயும் வரலன்னா அதுக்கப்புறம் அபார்ஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
என்னடி சொல்ற? அந்த வயித்துல இருக்கிறது குழந்தையே இல்லைன்னு சொல்றாங்க. சம்மந்தியம்மா, ஏன் சம்மந்தியம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த 5 நாள் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லிருக்காங்களாம்ல. இவ்வளவு நாளா வளராதது இந்த 5 நாள்ல மட்டும் எப்படி வளர்ந்துரும்?
அடியை, வாய் மூடு.
ஏன் வாய் அடைச்சா மட்டும் இந்த வீட்டுக்கு என்ன வாரிசு வளர்ந்து வந்துரும்? போது வாயை மூடிட்டு நீங்க இருங்க. ஏன் சம்மந்தியம்மா இப்படி அபச்சு கொண்டு போல பேசுறீங்க? நடக்கும்னு நினைச்சா எல்லாம் நல்லதே நடக்கும். அதை விட்டுட்டு எதுக்கு சம்மந்தமா இப்படி அபச்சு கொண்டமா பேசுறீங்க? யாரு நானும் அபச்சகுணமா பேசுறேன்? இவன் என்னைக்கு இந்த வீட்டுல அடி எடுத்து வச்சாலும் அன்னையில இருந்து என் வீட்டுல தான் அபச்சகுணமா நினைக்குது. ஒரு நாளும் ஒரு நாள் தான் நடந்து தொலைய மாட்டேங்குது. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க சம்மந்தியம்மா? என் பேத்தியால தானே இந்த வீட்டுல இருந்த கடன் நல்லா அடைஞ்சு போய் நீங்க ஒரு நல்ல நிலைமையில கிடைக்கீங்க. பணக்கார வீட்டுல ஒரு பொண்ணை கட்டியிருந்தா கூட நாங்க நல்லா தான் கடந்திருப்போம். அட என்ன சம்மந்தமா நீங்க எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு செத்து போனா எல்லாரும் பணம் தான். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நானும் வந்து நல்லது பாக்குறேன். என் பேத்திய குறை சொல்லிக்கிட்டே கிடைக்கீங்க. அவ என்ன இந்த வீட்டு மருமகளா இல்ல வேலைக்காரியா? வீட்டுக்கு வந்த மருமகளை தன் மகளாட்ட நினைச்ச எந்த மாமியார் மருமக சண்டையும் வராது பாத்துக்கிடுங்க. மகளா நினைக்கிறதால ஒரு மனுஷியா வச்சு நினைக்கலாம்ல. உங்க துணியை துவைக்கிறதுக்கும் சோறா பொங்கி போடுறதுக்குமா நீங்க இந்த வீட்டுக்கு மருமகளை கொண்டு வரீங்க? சொல்லுங்க. உங்க மகனோட சேர்ந்து சந்தோஷமா வாழணுன்றதுக்காண்டி தானே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டியாதீங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை நீங்க ஏன் குடும்பத்துல இருந்து ஒதுக்கி வைக்கிறீங்க?
ஓஹோ, என்ன மொட்டை கிழவி ரொம்ப ஓவரா தான் எதிர்த்து பேசுறீங்க. உங்க மண்டையில 4 மசுறு இருந்தா நீங்க என்ன பெரிய மகாராணியா? உன் மண்டையில இருக்கிற 4 முடிய நட்டுக்கிட்டு போச்சுன்னா அப்புறம் நீயும் என்னைய மாதிரி மொட்டை கிழவிதான். அது போல ஞாபகம் வச்சுக்க. ஒரு காலத்துல எனக்கு முடி மழை மழை வள வளன்னு வளர்ந்துதான் கிடந்துச்சு. வயசானா எல்லாருக்கும் எல்லாம் போகதான் செய்யும். ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்குன்னு அடுத்தவங்க கிட்ட தாழ்த்தி பேசக்கூடாது. அது போல ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆச்சி
கேட்டி அழுவாத அமைதியா இருட்டி. இன்னும் 5 நாள் கிடக்கு. உன் வயித்துல இருக்க பிள்ளைக்கு எதுவும் ஆகாது. நான் கொம்பர கொலசாமி என் பேர குழந்தைய கண்டிப்பா காப்பாத்தி கொடுக்கும். அடுத்தவங்க பேசுறாங்கன்னு நீ எதுக்கு அழுதுட்டு கிடக்க? முதல்ல கண்ணை தொடங்கி. இங்க பாருங்க சம்பையம்மா, ஒரு வீட்டோட மருமக அந்த குடும்ப வாரிசு சுமந்திருக்கானா அந்த குடும்பமே சேர்ந்து அவளுக்கு கும்பிடு போட்டு பணி ஓடி செய்யணும். ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டே கிடக்கீங்க. வாரிசா வராது, என் பேத்திக்கு வவுத்துல இருக்கிற புள்ளைய வெளியே வராதுன்னு அபச்சு கொண்டா பேசுறீங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்களும் பொம்பளை தானே? சொல்லுங்க, பொம்பளை தானே? உங்களுக்கு 3 வருஷம் கழிச்சு தானே புள்ள பிறந்துச்சு. அப்படி இருக்கும்போது என் பேத்திய பத்தி என்னென்ன பேச்சு பேசுறீங்க? என் பேத்திய நான் பொறுத்து தான் போச்சனே, ஆனா அடுத்து வெறுக்கிற மாதிரி போக சொல்லல. நீங்க அவளை எல்லாரும் திட்டிட்டே கிடக்கிறது எனக்கு எவ்வளவு வேலையா இருக்கு தெரியுமா? ஏதோ வயசான காலத்துல பிள்ளைக்கு சோறு போடலன்னா பெற்றவங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நானும் என் பேத்திக்கு பொறுத்து பொறுத்து போச்சனே, நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காண்டி. ஆனா நீங்க அவளை கண்டபடி என்னால பேசிக்கிட்டே கிடைக்கீங்க.
ஆச்சி
இங்க பாருங்க மாப்பிள்ளை தம்பி, என் பேத்தி சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான். உங்க அம்மாவை தனியா சமையல் பண்ணி சாப்பிட சொல்லுங்க, என் பேத்தி தனியா கிடப்பா, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் ஒண்ணா கிடந்தாங்கன்னா ஒரு நாளும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அதானே பார்த்தேன், என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காண்டி தானே பேத்தியோ பாட்டியும் சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. தர போமா, என்ன பொல்லாத புள்ள, பொறுப்பில்லாத புள்ள வச்சுக்க நீ உன் புள்ளைய. யாரு சொன்னா? இந்த பாரு, இப்ப சொல்ல கேட்டுக்க, என் பேத்தி வவுத்துல இருக்கிற புள்ள நல்லபடியா வெளியே வரும். நான் கும்பிடுற கொலசாமி என் பேர குழந்தைய கண்டிப்பா காப்பாத்தி கொடுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னமா சொன்னிய புள்ள புள்ளன்னு? நீயே வச்சுக்க உன் புள்ளைய, என் புள்ளைய நான் கூட்டிட்டு போறேன்.
ஆச்சி.
இத்தனை நாளா எனக்கு அறிவு இல்லாம போச்சுட்டி. உன்னை அடிங்க போ அடிங்க போன்னு சொன்னதுக்கு இப்படி அடிக்கிற அளவுக்கு அடுத்தவங்க பேசுறாங்க, அப்பயும் நீ அமைதியா இருக்கேடி. இதுக்கு மேல நீ அடிங்க போன்ற அவசியம் இருக்காது. அந்த தலையெழுத்து உனக்கு இல்ல. இந்தா நீ என்னோட கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா. உனக்கு ஆச்சு நான் இருக்கேன்டி. 3 வேளை சோறு நான் போடுறேன், என்னால முடிய முடியும். என் முதுகுல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு சோறு போட்டு பாத்துக்கோண்டி. நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் வவுத்துல இருக்க பிள்ளைய நல்லபடியா காப்பாத்தி கொண்டு வருவா. உன் மாமியார் முகத்துல கரியா பூச்சுவா. இவங்க என்ன டாக்டரா? இவங்க சொல்றாங்க, நீ உட்காந்து அழுதுட்டு கிடக்க. ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? தாராளமா கூட்டிட்டு போங்க உங்க பேத்திய. யார் வேணான்னு சொன்னா?
அம்மா, ஆள் ஆளுக்கு சவால் விடுறதுக்கு ஏன் வாழ்க்கை கிடைச்சதா?
வாய மூடுறா.
ஏய், நீ வாய முடி முதல்ல. இது அவங்க பிரச்சனை, அவங்க என்ன வேணா பாத்துப்பாங்க. நீ எதுக்கு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? சின்ன பொண்ணோட ஆட்சி சொல்றது சரிக்கா. எப்ப பார்த்தாலும் அபஸ்மானமா பேசிட்டு கிடக்க. எனக்கு வர கோவத்துல அடிச்சு போட்டுருவோம் பாத்துக்க. தாட்டி நீயும் சின்ன பொண்ணு ஒண்ணா இருந்தீங்கன்னா ஒரு நாளும் சந்திச்சு இருக்க முடியாது. ஒண்ணு நாம ரெண்டு பேரும் தனி கொடுத்துட்டு போயிருவோம், அவங்க ரெண்டு பேரும் தனியா கொடுத்தனா இருக்கட்டும். அப்போதே எல்லாரோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
என்ன நீங்க ரொம்ப ஓர பேசிட்டு போறீங்க? என் பிள்ளைய நான் ஒரு நாளும் யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். இந்தாம்மா.
மாமியார் காரினா மண்டையில கொம்பா முளைச்சிருக்கு, மருமகனா ஒன்னும் அடிமை கிடையாது. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. நீயும் மருமகளா இருந்தா இன்னைக்கு மாமியார் ஆயிருக்க. பிறந்த உடனே அப்படியே மாமியாரா மாறிடல. கொஞ்சமாவது மருமகளை மக மாதிரி நடத்த கத்துக்க. அது விட்டுவிட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டு கிடக்க. உன் மகனோட சேர்ந்து வாழ்ற தலையாச்சு என் பேச்சுக்கு கிடையாது. என்னமோ சொன்னியா? பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து என் மகனுக்கு கட்டி வச்சிருந்தா சந்தோஷமா இருந்திருப்போம்னு தாராளமா கட்டி வச்சுக்க. உன் மகனுக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்ல கோடீஸ்வர பொண்ணையா பார்த்து கட்டி உன் வீட்டுக்கு மருமகளாவே கூட்டி வந்துக்கோ. அப்பக்கே என் பேச்சோட அருமை என்ன உனக்கு புரியும். வர குடும்ப நடத்துற லட்சணம் என்ன அப்பதான் உனக்கு தெரியும். இவ்வளவு வாய் பேசுனதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் நீங்க இந்த வீட்டுல கூடாது, மரியாதை வெளியே போங்க. என் பேச்சு இருக்கிற வச்சுட்டு நீங்க எப்படி நல்லா பேசிட்டு கிடைக்கீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 வேலையை வாய்க்கு ருசியா சோறு ஆக்கி போட்டு வேலைக்காரி மாதிரி அவளை வேலை வாங்கி போட்டு இன்னைக்கு அவளே வெளியே போன சொல்றீங்க. டேடி போய் பையன் கொண்டாடி நம்ம வீட்டுக்கு போவா.
ஆச்சி
வா வவத்துல இருக்கிற பிள்ளைக்கு எதுவும் ஆகாது. இந்த ஆட்சியை நம்புடி. நீ வாடி நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்துக்கிடுவா. இதுக்கு அவசர கூடமா பேசிட்டு தான் கிடப்பாங்க. இந்த நன்றி கட்ட ஜென்மங்க கூட நீ இருக்கணுமா சொல்லுடி. இந்த வீட்டு வாரிசு என் பேத்தி வயிற்றுல வளர்ந்துட்டு கிடக்கு, அதுக்கு எதுவும் ஆகாது. அது நல்லபடியா வளர்ந்துருக்கின்ற செய்தி உங்க காதுக்கு வரும். நினைப்பதான் பொழப்ப கிடைக்கும். அதே இதை பாப்போம் சம்பந்தியம்மா. கூடிச்சுக்கு அந்த சந்தோஷமான விஷயத்தை நான் சொல்லிதான் போறேன். அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு நானும் பாக்குறேன். என்ன பழமரத்துல வவாலு இந்த மாமியாருக்கு சவாலா? சவாலுக்கு நாங்களும் ரெடி சம்பந்தியம்மா. எல்லாம் நம்ம இஷ்டப்படி நடக்காது, கடவுள் இஷ்டப்படி தான் நடக்கும். கண்டிப்பா என் பேத்தி வகுத்துல இருக்கிற குழந்தை நான் கும்புற குலசாமி என் பேர குழந்தைய காப்பாத்தி கொடுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. அப்படி நடந்தா பார்க்கலாம் பார்க்கலாம் சம்பந்தி பார்க்கலாம். அப்படி நடந்து போச்சு அன்னைக்கு நாங்க என்ன சொல்றோமோ அதை நீங்க செஞ்சே ஆகணும். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நடந்தா நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம். சவாலுக்கு ரெடியா? அதை நான் பாப்போம்.
ஆச்சி என்ன நடக்குது இது? ஆள் ஆளுக்கு சவால் விடுறதுக்கு என் வாழ்க்கை தான் கிடைச்சதா? சின்ன பொண்ணு, உங்க ஆச்சி எங்க அம்மாவும் சண்டை போட்டுருக்காங்க, நீ என்ன சைலண்டா இருக்க? அவங்க தான் வீட்டுக்கு வான்னு சொன்னா நீ கிளம்பி போயிடுவ போல.
போகட்டும் விடுடா.
அம்மா பேசாம அமைதியா இருக்க, இது என் வாழ்க்கை பிரச்சனை, சும்மா எல்லாரும் வெறுப்பேத்திட்டு கிடக்கீங்க.
இங்க பாருங்க மாப்பிள்ளை தம்பி, மருமக மாசமா இருந்தா சந்தோஷப்படுற மாமியார் தான் நான் பார்த்து கிடக்கேன். ஆனா சின்ன பொண்ணு மூலமா இந்த வீட்டுக்கு வாரிசே வரக்கூடாதுன்னு நினைக்கிற மாமியாரை மொதல் தம்பி இங்க தான் பாக்குறேன். உங்களுக்கு என் பேச்சியோட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்தா தனி கொடுத்துட்டு போய் வாழுங்க. மற்றபடி உன் அங்க அம்மாவோட என் பேச்சு ஒரு நாள் வந்து இனிமேட்டு குப்பை கொட்ட மாட்டா. ஏமாவ என்னைய மீறி தனி கொடுத்துட்டு வரமாட்டா. அப்போ உங்க இஷ்டப்படியே பெரிய கொடீஸ்வர பொண்ணையா பார்த்து உங்க மகனுக்கு கட்டி வச்சுக்கோங்க. நாங்க கிளம்புறோம். ரெடி வாடி போலாம், ரெடி பையன்.
சம்மதிமா மருமகளே. ஏட்டி, இப்போ உனக்கு சந்தோஷமாடி? நீ ஆசைப்பட்ட மாதிரி சின்ன பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பிட்ட, சந்தோஷம் தானே? அதுவும் இந்த வீட்டு வாரிசு அவ வயிற்றுல வளர்ந்துட்டு கிடக்கு.
நீங்க வேற சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்படி இல்ல ஒரு மண்ணும் கிடையாது. அவங்க இதை சும்மா அடுத்து சீனு நாடகம் போட்டுட்டு போறாங்கன்னா நீங்களும் அதை நம்பிட்டு கிடைக்கீங்க.
அம்மா ஏற்கனவே நாங்க கூட சண்டை போட்டு நானும் சின்ன பொண்ணும் தனியா போய் இருந்திருக்கோம். அப்பெல்லாம் நாங்க சந்தோஷமாக தான் இருந்திருக்கோம். எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனா நீங்க ஏன் இப்ப மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு கிடக்கீங்க?
ஓஹோ, உங்க எல்லாருக்கும் நான் தான் பிரச்சனையே தெரியறேன் இல்ல? நான் செத்து போறேன். அப்போதே உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை ஒளிஞ்சு போகும். நான் செத்து போறேன்.
ஏம்மா இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க?
யாரு? நானா லூச்சு? நானா லூச்சு? சொல்லு. இல்ல, உங்க ரெண்டு பேருக்கு நான் தான் பெரிய பிரச்சனையா இருக்கேன். நான் போய் சேர்ந்துட்டா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரே அடியா ஒளிஞ்சு போயிடும். நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம்ல. நான் போறேன்.
அம்மா
போகட்டும் விடுடா. போய் அவன் ஒன்னும் ஃபேன்ல புடவைய மாட்டிக்கிட்டு தொங்க மாட்டான். போய் தாப்பால போட்டுக்கிட்டு கவுந்து வச்சு படுத்து தூங்குவா. அவளை பத்தி நமக்கு தெரியாதா? விட்டு தள்ளு.
ஆச்சி, என்னாச்சு ஆச்சி உனக்கு? உண்மையிலே இது நீதானா, இல்ல நம்ம குலசாமி ஏதாச்சும் உன் மேல இறங்கி போச்சா? இப்படி ஆயிரம் வெடியா அடிச்ச மாதிரி என் அத்தைக்காரியா அடி அடின்னு அடிச்சுட்டு வண்டியே. உண்மையிலே இது நீதானா? என்னால நம்பவே முடியலையே.
பின்ன என்னடி, நானும் எப்படி நல்லா பொறுத்துட்டு போறது. பொம்பளை ஆயிடுச்சு ராட்சசி. உன்னைய போட்டு படாத பாடு படிச்சுட்டு கிடக்கா. அவளுக்கு ஒரு பொண்ணு இருந்தா இப்படிதான் பண்ணுவாளா? அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போடுவா. மருமக மாசமா இருக்கன்னு தெரிஞ்சா சந்தோஷம் தான் படணும். இப்படி வாழ்க்கை வந்தபடிதான் பேசிட்டு கிடக்கா. கண்டவன் இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சான்னு வச்சுக்க, அப்புறம் இந்த கிழவிக்கு தூண்டுறதுக்கு எலும்பு தூண்டு கூட கிடைக்காது. அது அப்பதான் உன் நினப்பு அவங்களுக்கு வரும். அது வரைக்கும் நீ அமைதியா நம்ம வீட்டுல வந்து இரு, அதுதான் உனக்கு நல்லது.
இருந்தாலும் நான் அவர் விட்டுட்டு இருக்க மாட்டாச்சி.
எப்படி கூறு கடவுளை, இவ்வளவு நடந்து மறுபடியும் ஐயா சொல்லிட்டு கிடக்க. உண்மையில உன் புடிச்ச உன் கூட சேர்ந்து வாழ்ற எண்ணம் இருந்தா அவங்க அம்மா விட்டுவிட்டு புறப்பட்டு வரட்டும். நானே உங்களுக்கு போய் ஒரு தனியா ஒரு வீடு பார்த்து வைக்கிறேன், நல்லபடியா இருக்கும். அவ்வளவுதான். மறுபடியும் இந்த கிழவியோட சேர்ந்துட்டு நீ குப்பை கொட்ட தேவையில்லை. மாப்பிள்ளைக்கு உன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்தணும்னு ஆசை இருந்தா அவங்க அம்மா விட்டுவிட்டு உன்னை கூட்டிட்டு தனியா கூட போகட்டும். நான் வேண்டாம்னு ஒண்ணு தடுக்க போறது இல்லையே. ஆமா சின்ன பொண்ணு, ஆச்சி சொல்றதுதான் சரி. இங்க இருந்தாலும் வச்சுக்க, உன் அத்தைக்காரி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே கிடப்பாங்க, நீ அழுதுகிட்டே கிடப்ப. அது உனக்கு நல்லதில்ல, வகுத்துல இருக்க பாப்பாக்கும் நல்லதில்ல. இன்னும் 5 நாள் இருக்கு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு கடவுளை வேண்டிக்க. அதை விட்டுட்டு ஏன் சும்மா அவங்க சொல்றதெல்லாம் நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டு கிடக்க சொல்லு பாப்பா. நீ வர்றதுக்கு முன்னாடி இந்த வீடு வீடா இல்ல, குப்பை காடாதான் கிடந்துச்சு. வாய்க்கு ருசியா சோறு கூட செய்யாது. உன் வீட்டுக்காரரு முக்காவாசி நேரம் வெளியே தான் சாப்பிட்டுட்டு கிடந்தாரு. நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் 3 வேளையும் சோறும் வாய்க்கு ருசியா துணுக்கிட்டு வித விதமா துணியை கண்டுக்கிட்டு மினுக்கிட்டு தெரியுது உன் ஆட்டக்காரி. இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்போதைக்கு நீ யாரை பத்தி நினைக்காத. வயிற்றுல இருக்கிற குழந்தைய பத்தி நினை. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு நீ உன் ஆச்சி வீட்டுல இரு. இதுக்கு எவ்வளவு தூரம் ஆடுறாங்கன்னு பாப்போம். அண்ணனோ என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பாப்போமே. அதாண்டி நானும் சொல்றேன், அவங்க அம்மா வேணுமா நீ வேணுமான்னு அவரே முடிவு பண்ணிட்டோம். அது வரைக்கும் அமைதியா வந்து நம்ம வீட்டுல இருக்கிற வழியா பாரு.
சரிங்க ஆச்சி.
வாடி பாத்துக்கலி, நீ மட்டும் கடந்தீங்க என்ன பண்ண போறா? வாடி நம்ம வீட்டுக்கு. இல்ல ஆச்சி, நீங்க போக முன்னாடி நான் பின்னாடி வாரேன். நானே இங்கிருந்து வந்துட்டோனா அப்புறம் இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாதுல்ல. அதுவும் வாஸ்தவம் தான். சரி சரி, வாடி சின்ன பொண்ணு போவா.
பாயிட்டு பச்சுக்கிளி, நீ பார்த்து பத்திரம்னே. என் வீட்டுக்காரி பாத்துக்க. என் மாமியார்காரி ரொம்ப சதிகாரி. ஏதாச்சும் பண்ணி என் வீட்டுக்காரோட மனசை மாத்தினாலும் மாத்திவிடும்.
கவலைப்படாம போச்சு, நான் பாத்துக்கிறோம்ல, நீ தைரியமா போ. நல்லா இருந்த குடும்பத்தை இந்த மாமியார் கல்வி நாசமாக்கிட்டான். எவ்வளவு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். சின்ன பொண்ணு இங்க இருக்கிற வரைக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அவதான் ஊருக்கு போயிட்டல. இனிமேட்டு இந்த மாமியார் கல்விக்கு நாம தான் ஏதாச்சும் ஒரு பாடம் போட்டணும்.